சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து நூத்தி முப்பத்தி நான்காவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். ஆறாறு தத்துவம் வைத்து அதில் உரை மூர்த்திகள் வைத்து ஏறா மலபாகம் ஏறவே மாறாமல் உன்னை விடாது ஆழ்வான் உனை கேட்டோ நெஞ்சமே என்ன விசாரம் எமக்கு. இன்றைய பாடல் பெருமானின் எளிவந்த தன்மையையும் அவனுடைய கருணை திறத்தினையும் நமக்கு மிக அழகாக எடுத்துச் சொல்லும் ஒரு பாடல். இதுல பாருங்க, நமக்கு குருமுதல்வர் எந்த அழ எந்த அளவுக்கு அழகா இதை எடுத்து சொல்றாரு அப்படின்னா, ஆறாறு தத்துவம் வைத்து, இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்கள் என்று சொல்லப்படுகின்றது உலகத்தில் எதற்காக கொடுக்கப்பட்டது ஒரு உயிருக்கு அப்படின்னா, இந்த உயிர் தனது வினையில் இருந்து நீங்கி அனுபவம் பெற்று பெருமானின் திருவடியை நாட வேண்டும் என்பதற்காகத்தான் முப்பத்தாறு தத்துவங்கள் கொடுத்து அருள் செய்திருக்கின்றார் பெருமான். மாயையில் இருந்து அதை படைத்தவர் என்ன செய்தாரு? அந்தந்த நிலைப்பாட்டில் இருந்து இயக்குவதற்கு அதற்கான தெய்வங்களையும் வைத்தார், அதாவது மூர்த்திகளையும் வைத்தார். இதுல வந்து நமக்கு ஏற்கனவே தெரியும், தெய்வம் என்பதற்கும் கடவுள் என்பதற்கும் இறைவன் என்பதற்கும் இயவுள் என்பதற்கும் உள்ள வேறுபாடு நமக்கு நாம ஏற்கனவே சிந்திச்சிருக்கிறோம். தெய்வம் என்று சொல்லியாச்சுன்னா மனித பிறவி, மனித வர்க்கத்தில் உள்ளவர்கள், ஆனால் மேலான நிலையில் இருப்பவர்களை தெய்வம் என்று சொல்லுவது வழக்கம். அதுலதான் இங்க பாருங்க, அதற்கான மூர்த்திகளை வைக்கின்றார். அதாவது வித்யா தத்துவங்களை இயக்குவதற்கு வித்யேஸ்வரனாக ஒருவரை நியமிக்கின்றார். அதே மாதிரி ஆன்ம தத்துவம் என்று சொல்லப்படுகின்றதற்கு அதற்காக அதை அதிட்டித்து நிற்பதற்கு ஒரு தலைவனை கொடுத்து அருள் செய்கின்றார். ஏன் அப்படின்னா, இப்ப நம்மளுடைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டா பிரிச்சு கொடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் பிரித்து அதற்கான தெய்வங்களிடம் பெருமான் கொடுத்து அருள் செய்கின்றார். சரி, இப்ப அனந்தேஸ்வரர், வித்யேஸ்வரர் இவர்கள்லாம் வந்து ஒவ்வொரு நிலைப்பாட்டுல அதை ஆட்சி செய்கின்றார்கள் அப்படிங்கிறத நாம உண்மை விளக்கம் படிக்கும்போது நாம் மிக அழகாக தெளிவாக நமக்கு அது தெரிந்திருக்கும். அப்ப முப்பத்தாறு தத்துவங்களை கொடுத்து அதற்கான தெய்வங்களை அதிதேவதைகளையும் கொடுத்து பெருமான் ஏன் இப்படி வைத்திருக்கின்றார் அப்படின்னு ஒரு கே ஒரு கேள்வி நமக்கு வந்துச்சுன்னா, இந்த மலபரிபாகம் என்று சொல்லப்படுவதில் இருந்து அந்த மலபரிபாகம் நிகழ்வதற்காக இப்ப ஆரம்ப காலத்தில் இருந்து நம்மோடையே இருக்கின்ற மலம் எது அப்படின்னா ஆணவ மலம். அதாவது முப்பொருள் உண்மையில வந்துட்டு பதிபசு பாசம் என்று சொல்லப்படுவதில் பாசம் மூன்றாக நாம எடுக்கும் வழக்கம் உள்ளது இல்லையா? ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லப்படுவது. அப்ப இந்த ஆணவம் என்று சொல்லப்படுகின்ற மறைப்பாற்றல், அதாவது அறியாமை என்று சொல்லப்படுவதுதான் ஆணவம். அந்த ஆணவத்தில் இருந்து ஒரு உயிரை மீட்டு எடுப்பதற்காக மேலும் இரண்டு, அதாவது இப்போ ஒரு ஒரு குறிப்பு நமக்கு சொல்லுவாங்க, அழுக்கான துணியை துவைக்கிறதுக்கு மேலும் ஒரு அழுக்கான சோப்பை சேர்க்கிறோம். சோப்புங்கிறது அழுக்கு தானே, ஆனா ஒரு அழுக்கை சேர்த்து ஒரு அழுக்கை நாம நீக்கிறோம். ஒரு கட்டை அவிழ்ப்பதற்கு மேலும் ஒரு கட்டு அதுக்கு பக்கத்திலேயே இறுக்கமா போடுவது போல. என்ன செய்யப்பா செய்யறாரு சாமி அப்படின்னா, இந்த ஆணவம் என்ற கட்டில் இருந்து நாம் வெளியில் வருவதற்காக ஒன்று அல்ல இரண்டு மலங்களை கூட்டி அருள் செய்கின்றார். கன்மம் என்றும் மாயை என்றும் இரண்டு மலங்கள் அதோடு சேருகின்றது. ஏன் அப்படின்னா, கன்மம் இருந்தால்தான் நாம் செயல்பட முடியும், மாயையில் இருந்து நமக்கு தெளிவு கிடைக்கும் என்பதனால். அதனாலதான் மாயா தனு விளக்கா என்ற சைவ சித்தாந்தம் சொல்லி அருள் செய்கின்றது. வேதாந்தத்துல சொல்லும்போது மாயை என்பது சொல்லொணாத பொருள், அதை பத்தி நாம பேசக்கூடாது, அது மயக்கம் செய்யும் என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் சைவ சித்தாந்தம் சொல்லுகின்றது, அது மயக்கம் தருவது மட்டும் அல்ல, நம்மை மயக்கத்தில் இருந்து வெளியில் கொண்டு வரக்கூடிய விளக்கு என்று மிக அழகாக எடுத்துச் சொல்லுகின்றது. அதை தான் நாம இங்க மனசுல எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மூன்று மலங்களில் இருந்து ஒரு உயிர் வெளியில் வர வேண்டும் அப்படின்னா இந்த முப்பத்தாறு தத்துவங்கள் அதற்கு துணையாக நிற்கின்றது. ஏன்னா அதுதான் வந்து அந்த மாயை மலத்தில இருந்து வர வரக்கூடிய விஷயம். சரி, இப்ப இதில் இருந்தெல்லாம் நம்மளை மீட்டு வெளியில் கொண்டு வந்து பெருமானின் திருவடி இன்பமே உண்மையான இன்பம் என்று பெருமான் ஒரு காலத்துல நம்ம எல்லாருக்கும் காட்டுகின்றார். நமக்கு இன்னும் வரல, ஆனா கூடிய சீக்கிரத்துல வந்துரும். ஏன்னா சாமி வந்து யாரையும் பாதியில விடுறது கிடையாது இல்லையா? கைவிடுற க பழக்கங்கிறது ச பெருமானுக்கு கிடையவே கிடையாது. நாம கூட நம்ம அம்மா அப்பாவை கைவிட்டுடுறோம், இல்லைன்னா நாம பெத்த பிள்ளைங்களை கைவிட்டுடுறோம், கணவன் மனைவி யாரை வேணாலும் கைவிட்டுடலாம். ஆனால் சிவபெருமான் இவர்களை கைவிட்டா கைவிட்டு விட்டார் அப்படின்னு எங்கேயாவது நாம அந்த மாதிரி ஒரு கதையை கேள்விப்பட்டிருக்கிறோமான்னா கண்டிப்பா கிடையாது. எப்படிப்பட்ட கொடியவனாக இருந்தாலும் பெருமான் அங்கே அருள்தான் செய்கின்றார். யோசிச்சு பாருங்க, மரக்கருணை அறக்கருணை என்று இரண்டு விதத்திலும் அது கருணை திறத்தினை தான் கூறி நிற்கின்றது. முப்புறங்களை எரித்தார் அப்படின்னு சொன்னா அங்க இருந்தவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை என்பதைத்தான் நம்பி ஆரூரர் அழகாக நமக்கு எடுத்து சொல்லுகின்றார். அந்த மூன்று பேரை என்ன தெரியுமா சாமி செய்தாரு? ரெண்டு பேரை வாயிற்காவலனாகவும் ஒருவனை குடமுழா வாசிப்பவனாகவும் நியமித்து கொண்டார் என்று சொல்லி அழகாக அருள் செய்கின்றதை பார்க்கின்றோம். ஆக பெருமான் எது செய்தாலும் அது அருள். ஒன்று அது மரக்கருணை அல்லது அறக்கருணை. ஆக அவரது கருணை திறத்தினை நாம யோசிச்சு பார்த்துட்டு, சாமி எனக்கு இதை கொடு, சாமி எனக்கு அதை கொடு அப்படின்னு சொல்லி நாம வேண்டி நிற்கின்றோமா? நிற்பதனால் நமக்கு அருள் செய்கின்றாரா அப்படின்னா அதுவும் இல்லை என்று நமக்கு இந்த பாடலில் எடுத்துச் சொல்லுகின்றார் குருமுதல்வர். பெருமான் நமக்கு கருணை செய்கின்றான் அப்படிங்கிறது நாம கேட்பதற்காக கிடையாது, அதுவும் அவன் நம்மேல் கொண்ட அன்பின் காரணமாக. ஒரு அம்மா அப்பாவுக்கு தன் குழந்தைக்கு எப்போ எதை கொடுக்கணும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தெரியுமோ அதை விட மேலாக இருக்கக்கூடிய தாயுக்கும் தந்தைக்கும் மேலாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தெரியாதா எப்போது யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று? தன் பிள்ளைகளை நன்றாக பார்த்து கொள்ளக்கூடிய தாயிற்சிறந்த தயாவாக நிற்கக்கூடிய நம் சிவபெருமான் நாம் வேண்டுவதனால் நமக்கு அருள் செய்வது இல்லை, ஆனால் அவனது கருணை காரணமாக நமக்கு அருள் செய்கின்றான் என்று சொல்லி அவன் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அந்தந்த நேரத்துல சரிவர செய்து கொண்டு வருகின்றான். அப்படி இருக்க நீங்கள் ஏன் எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று கேட்டு நிற்கின்ற ஒரு குறிப்பாக இன்றைய பாடலை அமைத்து கொடுத்திருக்கின்றார் குருமுதல்வர். என்ன குறிப்புன்னா, நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி பரபரக்கவும் வேண்டாம், ஒரு ஒரு விஷயத்தை நினைத்து ஏங்கி இளைத்திருக்கவும் வேண்டாம். இது அனைத்துமே பெருமானின் கருணையினால் கண்டிப்பாக நமக்கு உரியதாக இருந்தால் நம்மை வந்து சேரும். அதுவும் எப்படிப்பட்ட பொருளாக நம்மிடம் வரும் அப்படின்னா, நீங்காமல் இருக்கக்கூடிய சிவபதம் பொருளாக நம்மிடம் வந்து நிற்கும் என்ற ஒரு குறிப்பை சொல்லி அருள் செய்கின்றார். ஆக ஆறாறு தத்துவங்கள், இந்த மாயை, கன்மம், இது எல்லாத்தையும் நமக்கு பெருமான் கொடுத்து அருள் செய்தது ஆணவத்தில் இருந்து இந்த உயிர்களை மீட்டெடுக்கும் கருணை பொருட்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அற்புதமான ஆழமான பாடல் இன்று நமது சிந்தனைக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.